திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் பள்ளி மாணவர்கள் இருபதுக்கு மேற்பட்டோர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு. திண்டுக்கல் மையப்பகுதியில் காமராஜர் பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. இங்கிருந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களுக்கு பாலக்காடு, திருப்பதி போன்ற மற்ற மாநிலங்களுக்கும் செல்லக்கூடிய பேருந்துகள் இயங்கி வருகிறது. இங்கு இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் பழனி பேருந்து நிற்கும் இடத்திற்கு எதிரே தனியார் பள்ளியைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒருவருக்கொருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். பேருந்து நிலையத்தில் அருகில் இருந்த கடையிலுள்ள பாத்திரங்களை எடுத்து சண்டையில் ஈடுபட்டனர். இதனால் பேருந்து நிலையத்தில் இருந்த பொதுமக்கள் அச்சம் அடைந்தனர். கடைக்காரர்கள் ஒன்று சேர்ந்து அவர்களை தடுக்க முற்பட்ட பொழுது அனைவரும் அவ்விடத்தை விட்டு ஓடிவிட்டனர். அனைத்து சண்டைகளும் முடிந்த பிறகு காவல்துறையினர் அங்கு வந்துள்ளனர். பேருந்து நிலையத்தில் செயல்படும் புறக்காவல் நிலையத்தில் காவலர்கள் இல்லாதது இதுபோன்ற சம்பவங்களுக்கு காரணமாக அமைவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.